நம்மோடு இப்போது வெளிப்புற படப்பிடிப்பினுடைய தோழர் இளந்தமிழ் ஆர்வலன் அதிமுக சார்பில். இளந்தமிழ் சார், உங்களை நான் நிகழ்ச்சியினுடைய வரவேற்கிறேன். இப்பொழுது இந்த காலம் தாழ்ந்த பிரதமருடான உடனான சந்திப்பு, நம்முடைய இரண்டு ஆளுமைகளும் தங்கள் கருத்தை வைத்தார்கள். நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள் ஸ்டாலினுடைய சந்திப்புக்கு பின்னால் நடந்த பேட்டி?
காலம் தாழ்ந்த சந்திப்புன்னு சொல்றதை விட உள்நோக்கத்துடன் கூடிய சந்திப்புன்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு.
சொல்லுங்க.
ஏனென்று சொன்னால், நீங்க முதலமைச்சர் வந்து பிரதமரை சந்தித்து விட்டு வந்து செய்தியாளர்கிட்ட பேசும்போது அவர் தன்னுடைய அந்த எழுதி வைத்து படித்த அந்த விஷயத்தை தொடங்கும் போதே தலைப்புச் செய்திகள் தர்றேன் என்று ஆரம்பித்ததை நீங்க கவனிச்சிருப்பீங்க.
ம் ம்
அதான் முதலமைச்சர் வந்து தலைப்புச் செய்தி கொடுக்கிறேன் என்றுதான் அவருடைய பேட்டியவே ஆரம்பிக்கிறாரு. வழக்கமா பதினைந்து நிமிடம் தான் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, இப்ப நாற்பது நிமிடம் பேசினேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த நாற்பது நிமிடம் இந்த மூன்று விஷயத்தை மட்டும்தான் பேசினார்களா என்ற ஒரு கேள்வி. இதுல வந்து முக்கியமாக இந்த கல்வித்துறை சார்ந்த விஷயத்தை சொல்றது, முதல்வர் வந்து அவருக்கு தரவுகளே சரியா சொல்லப்படல, அவர் தெளிவில்லாமல் தான் பேசிட்டு வந்திருக்கிறார். இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திலுமே தெளிவில்லாமல் அவர் அணுகுகின்ற காரணத்தினாலதான் தமிழ்நாடு நிர்வாகத்திறனின்றி மக்களை இப்படி ஒரு ஒரு இருளுக்குள் தள்ளி கொண்டிருக்கிறது என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா தான் மக்களை சந்தித்து பேசும்போதும் செய்தியாளர்களிடையே பேசும்போதும் அறிக்கை வெளியிடுகின்ற பொழுதும் தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற போதெல்லாம் அவங்க எடுத்து சொல்றது இதுதான்.
ம் ம்
எது எதற்கு சொல்றேன் அப்படின்னா, அவர் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் மூலமாக அறுபது நாற்பது என்கின்ற விகிதாச்சாரத்துல ஆஹ் நடத்த வேண்டிய அந்த கல்வித்துறைக்கான செலவினத்துல நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஒத்துக்கொள்ளாததுனால எங்களுக்கு தரவில்லை என்று சொல்றார்.
ம் ம்
ஒருங்கிணைந்த கல்வி என்று அந்த பெயரிடப்பட்ட மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய கல்வி திட்டத்துல வந்து அது ஆஹ் மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளை கற்பித்தலுக்கு உள்ளாக்குவதற்கானதை தான் ஒருங்கிணைந்த கல்வி திட்டம், இன்டகிரேட்டட் எஜுகேஷன் ஸ்கீம் என்று குறிப்பிடுகிறார்கள்.
ம்
ஆனால் இன்றைக்கு என்னுடைய அறிவு கெட்டிய வரையில சர்ச்சையில் இருக்கக்கூடியது இந்த இந்த ஆண்டுக்கான முதல் தவணையை கொடுக்கவில்லை என்று சொல்லுவது வந்து ரைட் டு எஜுகேஷன், ஆஹ் கல்வி உரிமை தொடர்பாக அந்த இருபத்தைந்து விழுக்காடு தனியார் பள்ளிகளிலேயும் ஆஹ் ஏழை மாணவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்பதுல அந்த வகையில வர வேண்டிய தொகையில தான் அவரு ஒரு ஒரு தவணை கொடுத்துருக்குறோம்னு சொல்றாங்க, கொடுக்கலன்னு இந்த மாதிரியான விஷயம் போகுது.
ம் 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 ம்
இந்த அடிப்படை ஒரு புரிதலே இல்லாமல் இவர் வந்து கருத்து தெரிவிப்பது, இந்த உரையாடல் பிரதமரோடு எவ்வாறு ஒரு ஆரோக்கியமானதாக பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு தெரியல. முதல்வர் வந்து இனிமையாக இருந்தது என்று சொல்கிறார். அவருக்கு எந்த வகையில் அது இனிமையா இருந்தது என்பது இனி போக போக அவர் சொன்னது உண்மையா பொய்யா என்று தெரியும் போது நமக்கு தெரிய வரும்.
ம்
அடுத்தபடியாக இந்த புதிய கல்விக் கொள்கையில வந்து ஒரு அப்பட்டமான ஒரு ஒரு பிதற்றலைத்தான் முதலமைச்சர் உதிர்த்திருக்கிறார் என்று சொல்லணும். என்றால் இதுல வந்து மூன்றாம் மொழி மூன்று மும்மொழி கொள்கையை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
அதுல மல்டி லிங்குவல் என்றுதான் சொல்லி இருக்கிறார்களே தவிர வேற எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லை.
ம் ம் ம்
அப்படி இந்த விளம்பர திமுகவிற்கு இதுல ஏதாவது விமர்சனம் இருக்குமே ஆனால் அதை வந்து அணுகக்கூடிய வழிமுறைகள் இருக்கு.
ம் ம்
ஒன்லி த்ரூ நெகோசியேஷன் தான் நீங்க வந்து உங்களுக்கான உரிமைகளை மீட்டெடுக்க முடியுமே தவிர, அதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் காட்டிய வழி, அதை பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நூத்தி பதினாறாவது பிறந்த நாள் அன்றைக்கு பேரறிஞர் அண்ணாவுக்கு மரியாதை செலுத்திவிட்டு வெளியே வந்த போது செய்தியாளர்கள் கேட்ட போதும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எதையும் இப்படி வந்து மோதல் போக்குடன் கையாண்டு வெல்ல முடியாது, ஒன்லி த்ரூ நெகோசியேஷன் என்பதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார் என்பது மிக அற்புதமாக எடுத்து சொல்லி இருக்கிறார்கள்.
ம் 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 ம்
அப்ப இவர்களுக்கு இந்த புதிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய முரணான கருத்துக்களை முறையான வகையில மத்திய அரசாங்கத்திற்கு எடுத்து சொல்லி இந்த குறைபாடுகளை தீர்த்து விட்டு இந்த இடர்பாடுகள் வராம நீங்க வந்து மாணவர்களையும் க- கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய உரிமையையும் நலனையும் பாதுகாக்கிறதுல நீங்க இருக்கணுமே தவிர வரட்டுத்தனமாக நீங்க உங்களுடைய கருத்துக்களை கொள்கைகளை முன்வைத்து மத்திய அரசாங்கத்தோடு தொடர்ந்து ஒரு மோதல் போக்கை கையாண்டு விட்டு இன்றைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய காரணம், பிரதமரை சந்தித்ததற்கான காரணம் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுல உங்களுக்கு ஹிடன் அஜெண்டா எதுவும் இருக்கிறதா என்றுதான் மக்கள் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிற இதே நேரத்துல ஒரு சாதாரண தேநீர் கடையில போனா கூட மக்கள் இதைத்தான் பேசிக் கொள்கிறார்.
ம் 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 என்ன சரி,
அது இதுதான் வந்து தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய அந்த முரண். அதை புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் கூட ஏற்கனவே அந்த பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில பேசும்போது செய்தியாளர்களிடம் பேசும்போது சொன்னாங்க, எந்த எத்தனையாவது பக்கத்துல எத்தனையாவது பத்தியிலிருந்து எத்தனையாவது பத்தி வரைக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த ஆங்கிலத்தில் இருக்கக்கூடியதை எனக்கு கூட ஒரு காப்பி கிடைத்தது. அதுல பார்த்தா ஆஹ் பக்கம் பதிமூணுல நாலு நாலு புள்ளி பதினொன்னுங்கிற பத்தியிலையும் அதுக்கு அடுத்த பத்தியிலையும் மிக தெளிவாக என்னென்ன மொழிகள் கற்பிப்பதற்கான வழிமுறைகளை செய்து கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
அதாவது அதாவது நான்காவது அம்மா அம்மா கரெக்ட் கரெக்ட் ம்
அதுல திமுகவுக்கு சந்தேகம் இருந்தால், முரண்பாடு இருந்தால் அதை விவாதிச்சு தான் நீங்க வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த அவங்களுடைய கருத்தை மாற்றுவதற்கோ அல்லது நீங்கள் இசைந்து போவதற்கோ ஒருவரை ஒருவர் வென்றெடுக்கக்கூடிய அந்த வழிமுறையை கையாளணுமே தவிர மக்களை ஏமாத்துகின்ற இந்த வெட்டி வீராப்பு பேசி வீரவசனம் பேசக்கூடிய விஷயத்தை விளம்பர திமுக கைவிடணும்.
கண்டிப்பா ம்
அதனாலதான் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் திமுகவினுடைய இந்த அரசாங்கத்தை விளம்பர அரசு விளம்பர அரசுன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா
எல்லாமே விளம்பரம் தான்.
கரெக்ட்.
இதுதான்.
இல்ல, நீங்கள் சொன்னதில் அம்மையார் சசிகலா அவங்க ரொம்ப அழகாக சொன்னாங்க, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர். எப்பா பிரச்சனை இருக்குது, நானும் பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கையில் தான் என்னுடைய கட்சி என்னுடைய பயணம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் உங்களுக்குள் சில கருத்து வேறுபாடு இருக்கின்ற போது அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் மைய அரசு நான்காவது அத்தியாயத்தில் பதினொன்னிலிருந்து இருபத்தி நாலு இருபத்தைந்து வரைக்கும் தொடர்ந்து படிங்க. உங்களுக்கு ஏதாவது முரண்கள் இருந்தால், you have some discrepancy, go and talk about him, இது குறித்து பேசுங்கள், ஒரு கன்க்ளூஷனுக்கு வாங்க. அதை விட்டுட்டு மோதிக்கிட்டு இருக்கீங்களேன்னு ஒரு அழகான அட்வைஸ், அற்புதமான பேச்சாற்றல். நாம பேசணும்ல சார், அதைத்தான் நீங்கள் சொல்லி காட்டுறீங்க. சரிதானா இளந்தமிழ் சார்? ஆ
அதான் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டி காட்டின அந்த ரெண்டு விஷயம் தான் இன்றைக்கு முதலமைச்சருடைய பயணத்தினுடைய கருப்பொருளா இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறை சுட்டி காட்டுகிற அந்த விஷயத்தோடு மட்டும் இல்லாமல் இது எங்க இந்த சிக்கல் எங்கே கொண்டு இந்த அரசாங்கத்தை நிறுத்தும், முதல்வருக்கு என்ன நெருக்கடி ஏற்படும் என்பதை கூட ஒரு சரியான எதிர்கட்சி தலைவராக அவங்க இயங்கக்கூடிய தலைவராக இதை சுட்டி காட்டிருக்கன்னு நீங்க பாருங்க.
சரி
இதே மெட்ரோ ரயில் திட்டத்தை பத்தியும் பேசியிருக்கிறாங்க, புதிய கல்விக் கொள்கையை பத்தியும் பேசியிருக்கிறாங்க. இதை நீங்க நல்லா குறிப்பா பாருங்க.
சரி,
அடுத்த சுற்றுலா வாய்ப்பு இருந்தா நம்ம மீத கருத்தை தான்.
நிச்சயமா நிச்சயமா. அம்மையார் சசிகலா அம்மா என்ன சொல்றாங்க, நீங்க கல்விக் கொள்கையை பார்க்கும்போது பதினஞ்சாயிரம் பேருக்கு டீச்சர்ஸுக்கு பணம் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் பாதிக்க போறாங்க, இருபத்தஞ்சி சதவீதம் ஒதுக்கீடு இல்லை, இதெல்லாம் ஏன் சிந்திக்க மாட்டீங்கன்னு கேட்டிருந்தாங்க. இளந்தமிழ் நம்ம சிறப்பாக அடுத்த முறை நீங்கள் அதை பேசுங்க. சரி, இளந்தமிழ் உங்களுடைய நிறைவு கருத்தை வைங்க சிறப்பாக.
ரெண்டு பாயிண்ட்டுங்க. தமிழ்நாட்டுல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது கொண்டு வந்த திட்டங்கள், தாலிக்கு தங்கம், குழந்தைகளுக்கு பரிசு பெட்டகம், மிக்சி கிரைண்டர் மின்விசிறி, கர்ப்பிணி பெண்களுக்கு மருந்து பெட்டகம், அம்மா உப்பு, அம்மா குடிநீர், அம்மா சிமெண்ட், அம்மா மருந்தகம், அம்மா உணவகம், இதெல்லாம் மூடு விழா கண்டாச்சு. இதுலயே வந்து உங்களுக்கு ஒரு ஆண்டுக்கு சற்றேறக்குறைய ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மிச்சம். அதே மாதிரி அரிசி பருப்பு பாமாயில் என்பது ஒரு கார்டுக்கு சுமாரா நூறு ரூபாய் அரசாங்கம் வந்து செலவழிக்க வேண்டியது இருக்கு. ஒரு கோடி ரூபாய் ஒரு கோடி கார்டுல உள்ளவங்க இந்த பொருளை வாங்குறாங்கன்னா அதுல எத்தனை ஆயிரம் கோடி மிச்சமாகும் ஒரு ஆண்டுக்குன்னு பாத்துக்குங்க. ஓல்டேஜ் பென்ஷனுக்கு நியாயப்படி பார்த்தா ஒரு ஆண்டுக்கு ஒரு ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவாகுது. அதே மாதிரி ஆஹ் நிறைய ஆதரவற்றோருக்கான திட்டம் போன்ற விஷயங்களுக்கு இன்னொரு பத்து பன்னிரெண்டு சற்றேறக்குறைய ஒரு எழுபது எழுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவழிக்கிற திட்டங்கள் எதுவுமே சரிவர நடக்காம இதுல ஒரு ஐம்பது விழுக்காடு நீங்க மிச்சம் பிடிக்கிறீங்க, அதாவது செலவாகல அப்படின்னா அந்த தொகை எங்க போகுது தமிழ்நாட்டுல என்பது திமுகனுடைய இந்த விளம்பர அரசாங்கம் நிர்வாக திறனின்றி சிக்கி தவிக்கிறதுங்கிறது ஒரு பக்கம்.
சரி,
இன்னொன்னு, மீனவர்கள் ஆஹ் உரிமைகள் பற்றி நான் பிரதமரிடம் வலியுறுத்திட்டு வந்திருக்கிறேன்னு சொல்றாரு. இவர்கள் ஆட்சிக்கு வந்த இந்த மூன்றரை ஆண்டு காலம் எத்தனை தாக்குதல்கள், எத்தனை மீன் ஆஹ் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, படகுகள் சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது, எவ்வளவு வலைகள் சீரழிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கு இவர்கள் எடுத்த கடுமையான நடவடிக்கை என்ன? நீங்க தானே தமிழ்நாட்டு மக்களுடைய ஒரே கேடயமா நிக்கிறேன்னு சொல்லி மார்த்தட்டி கொள்கிறீர்களே, நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? ஒரு சும்மா கடிதம் எழுதிவிட்டு மேம்போக்காக பெயரளவுக்கு விளம்பரத்திற்காக செய்கிறீர்களே தவிர உள்ளார்ந்த எண்ணத்தோடு செய்யவில்லை. இதற்கு நான் சொல்ல வருகின்ற ஒரு முத்தாய்ப்பான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுபத்தி நாலாம் ஆண்டு கச்சத்தீவை இந்திரா காந்தி அம்மையார் இலங்கைக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்த போது, இதை வந்து நான் ஆதாரம் இல்லாம சொல்லல, அன்றைய காலகட்டத்துல யுனைடெட் நேஷன்ஸ்ல டிப்ளோ ஒரு டிப்ளமேட்டாக இருந்த ஆர் கண்ணன் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க, the D M K years ascent descent and survival என்று.
Very good.
அதுல சொல்லியிருக்காங்க, அன்றைக்கு ஃபாரின் செக்ரட்டரியா இருந்த கேவல் சிங், ஒரு ஹிஸ்டாரிக்கல் டிவிஷன்ல இருந்து பி பி கே பாசு என்பவரும் ஜி ராமச்சந்திரன் என்பவர் இந்திரா காந்தியினுடைய தூதுவராகவும் வந்து அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களிடம் கேட்டபோது, நான் இதை வெளிப்படையாக ஆதரிக்க முடியாது, ஆனால் நான் இதை எதிர்ப்பது போல் நான் சொல்லுவேன், ஆனால் நீங்கள் கொடுப்பதிலே எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, இது எனக்கு அர இந்த மாதிரி நான் இதை ஒத்துக்கொண்டால் எனக்கு அரசியல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படும் என்று அவர் பேசி வைத்துக் கொண்டு கச்சத்தீவை எதிர்த்தோம் எதிர்த்தோம் என்று இன்றைக்கு முதலமைச்சரும் பொதுநிலையிலே நின்று கொண்டு வாய் கூசாமல் பொய் சொல்லுகிறார்.
சரி சரி, பாசாங்கு. சரி, ரைட், சரி, நிச்சயமாக.
அந்த மாதிரி திமுக செய்யவே இல்லை. கச்சைத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதுதான் இன்றைக்கு தமிழக மீனவர்கள் உயிரையும் தங்கள் சொத்துக்களையும் இழந்து அனாதரவாக நிற்கின்றார்கள்.
நன்றி,
மேலும் மேலும் திமுக பொய் சொல்லி தமிழகத்தை எல்லா வகையிலும் வஞ்சிக்கிறது. கடைசியாக மீனவர் உரிமை பற்றி இன்றைக்கு கூட முதலமைச்சர் பொய் சொல்லி இருக்கிறார் என்பதுதான் நிர்வாக திறன் இல்லாமல் அரசியல் சுயநலத்தோடு ஒரு மோசமான ஒரு கட்சி தான் இந்த விளம்பர திமுக என்பதுதான் என்னுடைய முத்தாய்ப்பான கருத்து.
நன்றி சார்.